ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. யமுனா வந்து டேப்லெட்ஸ்லாம் போட்டுடுறாங்க. நிவின் அந்த பிளேஸ்க்கு வராங்க. ஏன் யமுனா என்னை இப்படி டார்ச்சர் பண்ணுறேன்னு சொல்லி கேட்குறாங்க. யமுனா வந்து மயங்கிடுறாங்க. நிவின் வந்து அந்த லெட்டரையும் டேப்லெட்ஸையும் பார்க்குறாரு. டேப்லெட்டை வந்து எடுத்து வச்சுக்கிறாரு. குமரன் வந்து சூப்பராக நடிக்கிறாங்க. அந்த டேரக்டர் வந்து சொல்கிறாரு, என்கிட்ட எதுக்கு பார்த்து திட்டு வாங்குற, இவ்வளோ அழகாக நடிக்கிறதா உனக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கங்கா வந்து கிளாப் தட்டுறாங்க. குமரன் வந்து அது என்னோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்கள் ஹஸ்பண்ட்க்கு நல்ல ஃபியூச்சர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேரக்டர் சொல்கிறாரு. கங்கா கங்கா ஃபேமிலி வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க. காவேரியும் விஜயும் வீட்டுக்கு வராங்க. விஜய் வந்து காவேரி கிட்ட அகைன் கேட்குறாங்க, கெட் டுகெதர் ஃபங்க்ஷனுக்கு யமுனா வேணாலும் கூப்பிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரி வந்து அவ வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்லேருந்து போகிறாங்க. காவேரி வந்து யமுனாவை போய் பார்க்குறாங்க. பட் யமுனா அந்த பிளேஸில் இல்லை. யமுனாவுக்கு கால் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருது. வீட்டில் வந்து செக் பண்ணுறாங்க. மொபைல் வந்து வீட்டில் தான் இருக்குது. சார்ஜ் போட்டு பார்க்குறாங்க. நிவினுக்கு அனுப்பின வாய்ஸ் நோட் வந்து அவங்களுக்கு தெரிய வருது. காவேரி வந்து நிவினுக்கு கால் பண்ணுறாங்க, யமுனா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. நிவின் வந்து ஹாஸ்பிட்டலில் சொல்கிறாரு. காவேரி அந்த பிளேஸ்க்கு போகிறாங்க. Thank you.